மூத்த பையன் பிரவீனுக்கு வந்து இப்போ பதிமூணு வயசு ஆகுது. அஞ்சு வருஷமாக பிசாசின் போராட்டத்தினால தீவிராத கஷ்டப்பட்டான். எந்த மாதிரி கஷ்டம்னா அவனுக்கு வந்து மயக்கம் வரும். மயக்கம் வரும்னா எந்த மாதிரி மயக்கம்னா திடீர்னு மயக்கம் வரும். அது எப்போ யாராலும் கணிக்கவே முடியாது.
அந்த வலி அப்படியே தலை வெடிச்சு போகிற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு தலை வலிக்கும். மோகன் சாசன் மாமா வந்து பொல்லாத ஆவியே வெளியில் போ அப்படின்னு சொல்லி போட்டு விழுந்துட்டேன். அப்புறம் மறுபடியும் சொல்லும் போது என் என் உருதுலேருந்து என் உடம்புலேருந்து கருப்புலாம் அப்படியே வெளியில் போச்சு.
பிசாசு சில நேரத்துல சரீரத்தை நம்மளை பாதிப்புக்குள்ளாக்கி பாதிக்க பண்ணி உங்க வாழ்க்கையில போராடி கொண்டிருக்கிறான். இன்னைக்கு அவனுடைய தந்திரத்தை நம்ம மேற்கொள்ளணும். இதை இன்னைக்கு நீங்க மேற்கொள்ளும் போது உங்களுக்கு ஒரு விடுதலை கிடைக்கும்.
பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் அற்புதத்தின் இரவு என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறோம். நம்மளோட வாழ்க்கையில பயம், கலக்கம், வியாதி இவைகளெல்லாம் வந்தா நம்முடைய வாழ்க்கை முதல்ல இருள் சூழ்ந்து கொள்ளும். இப்படி இருள் சூழ்ந்த நிலைமையில நம்ம இருக்கும்போது நிம்மதி இல்லாம நம்ம காணப்படுவோம். இந்த நிலைமையெல்லாம் நம்ம வாழ்க்கையில கொண்டு வருகிறது யார் தெரியுமா? பிசாசானவன். ஆனால் இந்த பிசாசானவன் நம்ம வாழ்க்கையில தந்திரமா செயல்பட்டு நம்ம நிம்மதியை கெடுக்க நினைத்தாலும் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல பிறந்து மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து இன்றும் உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர் உங்கள் வாழ்க்கையில் உள்ள இருளை எல்லாம் நிச்சயம் வெளிச்சமாக மாற்றுவார். இப்பொழுதும் அற்புத சாட்சி நம்ம கேட்க போகிறோம். அதனைத் தொடர்ந்து சகோதரி ஆஷ்லி எபனேசர் அவர்கள் தேவ செய்தி அளித்து உங்களின் ஆசிர்வாதத்திற்காக விசேஷித்த பிரார்த்தனை ஏறெடுப்பார்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் அற்புதத்தின் இரவு.
என் பேர் பிரின்ஸ் ராஜ். நான் இப்போ திருப்பூரில் இருக்கிறேன். எனக்கு ரெண்டு பசங்க இருக்கிறாங்க. நான் பனியன் கம்பெனியில் வேலை செய்கிறேன். மூத்த பையன் பிரவீனுக்கு வந்து இப்போ பதிமூணு வயசு ஆகுது. அஞ்சு வருஷமாக பிசாசின் போராட்டத்தினால தீவிராத கஷ்டப்பட்டான். எந்த மாதிரி கஷ்டம்னா அவனுக்கு வந்து மயக்கம் வரும். மயக்கம் வரும்னா எந்த மாதிரி மயக்கம்னா திடீர்னு மயக்கம் வரும். அது எப்போ யாராலும் கணிக்கவே முடியாது.
ஸ்கூலுக்கு போகும்போது ப்ரேயரில் நிற்கும் போது நான் விழுந்திருக்கேன். நான் ஒரு ஒரு நிறைய தாட்டி விழுந்திருக்கேன். ஆனால் நிற்கும் போது மயக்கம் வர மாதிரி தான் இருக்கும். ஆனால் அடுத்த நிமிஷமே டக்குன்னு கீழே விழுந்துருவேன். அதனால் நான் நிறைய இடத்துல எனக்கு அடியெல்லாம் பட்டிருக்கு.
மயக்கம் ஒரு பக்கம், அது போக தலைவலியும் இருந்தது அவனுக்கு. எல்லாருக்கும் வர்ற மாதிரி நார்மலாக வர்ற மாதிரி தலைவலி வராது, தலையே வெடிக்கிற மாதிரி இருக்கும். அப்பா ரொம்ப தலைவலி வருதுப்பா, என்னையால் முடியலப்பா.
அந்த வலி அப்படியே தலை வெடிச்சு போகிற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு தலை வலிக்கும். அந்த ரெண்டு ரூபா தைலத்தை எடுத்து தேய்ப்பேன், எல்லாமே தேய்ப்பேன். ஆனால் தலைவலி நிற்காது.
அது போக தொண்டை வலினால் அவனுக்கு வந்து அந்த தொண்டை வலி வந்ததுன்னா எச்சு உமிழ் நீரை கூட முழுங்க முடியாது. அதே மாதிரியான தொண்டை வலி வரும். அது ரெண்டு நாள் ஆனாலும் சரி தான், அந்த எச்சு உமிழ் நீரை கூட முழுங்க முடியாது. நாங்கள் எப்படியாவது அவனுக்கு தண்ணியாவது குடிக்க வச்சிடலாம், ஒரு டம்ளர் தண்ணியாவது குடிக்க வச்சிடலாம், குடிச்சிட்டோம்னா அந்த நீர் சத்து இருக்கும் அப்படின்னு நிறைய முறை ட்ரை பண்ணுவோம். ஆனால் உமிழ் நீராக கூட முழுங்க முடியாது, அதை கூட துப்பிடுவான். அதை தொண்டைக்கு கீழே இறங்க மாட்டேங்குதுப்பா அப்படின்னு சொல்லிடுவான். அதனால் ரொம்ப மன உளைச்சல்னால ஆகிட்டோம். இதே மாதிரி பையனுக்கு என்ன பிரச்சனைனே தெரில, இவ்வளோ வியாதிகள் வந்து வந்து இருக்குதே, நம்ம என்ன தான் பண்ணுறதுன்ட்டு ரொம்ப சிரமப்பட்டோம். இது போக இன்னொரு பிரச்சனை என்னென்னா ரொம்ப பயப்படுவான். பயம்னா சொல்ல முடியாத ஒரு பயம்.
இருட்டுக்குள்ளே எங்கேயும் வெளியில் போக மாட்டான். வாழ்க்கை இருந்தாலுமே அவன் என்ன வெளியில் போக மாட்டான். ஏன்னா யாராச்சும் கூட்டிகிட்டு தான் போவான். தண்ணி எதுவும் எடுக்கு எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொன்னாலும் கூட அவன் என்ன செய்ய மாட்டான், போய் எடுக்க மாட்டான். ஏன்னா அவன் அவனுக்கு ஒரு ப தம்பி இருக்கிறான், அவனை கூட்டிக்கிட்டு தான் என்ன செய்வான், வா தம்பி அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போய் எதுவும் எடுத்துகிட்டு வருவான். அந்த மாதிரி ரொம்ப பயப்படுவான்.
நம்மளுக்கெல்லாம் நைட்டில் போகணும் வரணும்னா தான் ஒரு பயம் இருக்கும். அவன் வீட்டுக்குள்ளே பயப்படுவான். நைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டோம்னா ரொம்ப பயப்படுவான். அப்பா எனக்கு ரொம்ப பயமாக இருக்குதுப்பா, லைட்லாம் ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படின்ற மாதிரி தான் போவான்.
தனியாக நான் எங்கேயுமே போக மாட்டேன். என் தம்பி வரணும், இல்லை எங்கள் அப்பா வரணும், எங்கள் அம்மா வரணும். நான் வேறு எங்கேயுமே தனியாக போக மாட்டேன்.
அது போக இன்னொரு பிரச்சனை இருக்குது, மூச்சு திணறல். மூச்சு திணறல்னா அவனால் சுவாசிக்க முடியாது. நம்ம மாதிரி நார்மலாக சுவாசிக்க முடியாது. மூச்சு வந்து அடைக்கும் அவனுக்கு. படுத்துக்கிட்டு இருப்பான், திடீர்னு எந்திரிச்சிருவான். எப்பா என்னைய மூச்சு அடைக்கிற மாதிரி இருக்குதுப்பா, ரொம்ப மூச்சு அடைக்கிற மாதிரி இருக்குதுப்பா அப்படிம்பா.
அவனை அறியாமலே கோபத்தில் என்ன கூட அடிச்சிருக்கிறான். அந்த மாதிரி கோபம் அவனுக்கு வரும்.
இவ்வளவோ அவன் துடிக்கிற பார்த்தா ரொம்ப நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும். சில நேரத்துலலாம் அப்பா எனக்கு ரொம்ப தலைவலிக்குது, திடீர்னு மயக்கடிச்சு விழுந்துருவான், என்ன பண்ணுறது, ஒரு ஒரு கடைக்கு போகணும் அப்படின்னா கூட நம்ம அனுப்ப முடியாது இவனை நம்பி அப்படின்ற ஒரு சூழ்நிலை. மனதளவில் நான் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறேன் அவனை குறித்து.
இப்படி இருக்கும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி jebikalamvaanga நிகழ்ச்சி பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
அந்த உடனே ஐயா சொன்னாங்க, நீங்கள் வந்து யாருக்கு மேலே தீராத நோய்கள் இதே மாதிரி பிசாசு போராட்டங்கள் இருக்குதோ அவங்க மேலே கை வச்சு நீங்கள் ஜெபிங்க, ஆ அந்த பிசாசு அவங்கள அலக்கழிச்சு போகும், நீங்கள் பயப்படாதுங்க. இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஜெபம்.
ஐந்தே நிமிடம் தான் கருத்தாக ஜெபிக்க போகிறீங்க. நீங்கள் பாதிக்கப்பட்டவங்க இருதயத்தில் கை வைத்து கொள்ளுங்க, மற்றவங்க அவங்க மேலே கை வைத்து கொள்ளுங்க. ஒருவேளை அவங்க சில இந்த அசுத்தாவி அலறி கொண்டு வெளியேறும், நீங்கள் பயந்துராருங்க. இப்போ சத்தமிட்டு அலறும், சிலர் மயங்கி விழுவாங்க, நீங்கள் பயந்துராருங்க. தன்னால் அவங்க உடனே எழும்பிடுவாங்க, கொஞ்ச நேரத்தில் அவங்க எழும்பிடுவாங்க. அந்த பிசாசு சில அசுத்தாவிகள் போகும்போது அலைக்கழித்து கீழே தள்ளிட்டு போகும்.
நீங்கள் வந்து ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கும்போது என் மனைவியும் நானும் அந்த சைடும் இந்த சைடும் சென்டரில் என் பெரிய பையன் உட்காந்து விசுவாசத்தோட மேலே கை வச்சு ஜெபிச்சோம். அப்புறமா ஒரு ஒரு முப்பது செகண்ட்லேயே அவன் கீழே சரிஞ்சு விழுந்தான்.
கீழே விழுந்தோடனே அப்படியே படுத்துட்டு என்ன செஞ்சுச்சுன்னா, அந்த வயர் மாத்திரம் என்ன செஞ்சுச்சு, உடம்புல அப்படியே வயர் வந்து இப்படி எந்திரிச்ச மாதிரி, இப்படி இப்படி எந்திரிச்ச மாதிரி இருந்தது.
என் மனைவி நானும் தொடர்ந்து ஜெபிச்சோம். நாங்கள் ஜெபத்தை விடலை, அவங்களும் ஜெபிச்சாங்க டிவி மூலியமாக. அப்படியே ஒரு ரெண்டு ரெண்டு ரெண்டரை நிமிஷம் இருக்கும். அப்படியே அவன் பல்லை கடிச்சிக்கிட்டு அப்படியே இருந்தான், கண்ணெல்லாம் திறக்கலை. அப்படியே அவனை அலை கழிச்சிட்டு அந்த பிசாசு போகும்போது மாத்திரம் அது வந்து ரொம்ப சவுண்டாக வீடே அலற மாதிரி ஒரு வார்த்தையை மாத்திரம் நல்லா உச்சரிச்சது. நான் போகிறேன், நான் போகிறேன், நான் போகிறேன்னு மூணு முறை வீடே அலற மாதிரி ஒரு சவுண்டு.
மோகன் சாசன் மாமா வந்து பொல்லாத ஆவியே வெளியில் போ அப்படின்னு சொல்லி பிறகு விழுந்துட்டேன். அப்புறம் மறுபடியும் சொல்லும் போது என் என் உடலுலேருந்து என் உடம்புலேருந்து கருப்புலாம் அப்படியே வெளியில் போச்சு.
ஜெபம் முடிஞ்சு அடுத்த செகண்டில் இருந்து அவனுக்கு வந்து ஒரு பெரிய ஆச்சரியம். என்ன ஒரு ஆச்சரியம்னா, இருந்த ம மயக்கம் வரல, தலைவலி வரலை, வயிறு வலி வரலை, அவன்கிட்ட இருந்த பயம் சுத்தமாகவே கிடையாது. இப்போ வந்து நைட்டில் கூட நம்ம வீட்டில் ஏறுறா தம்பி, அப்பா வெளியில் போயிட்டு வாருவேன், காலையில் தான் வருவோம்னா சரிப்பான் இருக்கான். எத்தனையோ முறை அப்படி நம்ம வீட்டில் நடந்திருக்கவும் நடந்திருக்குது. தனியாக எங்கனாலும் போகிறான், எங்கனாலும் போவான், தனியாக நம்ம வீட்டுக்குள்ளேயும் இருப்பான், தனியாக என்ன இருட்டை கண்டும் பயப்பட மாட்டான். அப்படி ஒரு அற்புதம் அவனுக்குள்ளே நடந்தது அன்னைக்கு.
இப்போ எனக்கு தலை சுற்று இல்லை, இப்போ எனக்கு ப்ரேயரில் நல்லா தைரியமாக நிற்கிறேன், எனக்கு தலைவலி இல்லை, தொண்டை வலி இல்லை, வயிறு வலி இல்லை, இயேசுவா கிருபையினால எனக்கு எதுவுமே இல்லை.
இப்போ என் பையனை பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்குது. இப்போ அவனும் நான் ரொம்ப நல்லா இருக்கான். வாழ்க்கையில் இவ்வளோ பெரிய அற்புதம் செஞ்ச ஏசப்பாவுக்கு கோடான கோடி நன்றி.
பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? ஒரு சாட்சியை நம்ம கேட்டுட்டு வந்தோம். அந்த சாட்சி உங்களுக்கு நிறைய பேருக்கு பிரயோஜனமா இருந்திருக்கும். வேதத்துல ஒரு வசனத்தை நம்ம இப்ப தியானிக்க போறோம். ஒரு பகுதி, ஒரு சம்பவம் வேதத்துல எழுதப்பட்டிருக்கு. அது எங்க அப்படின்னா மார்க் ஐந்தாம் அதிகாரத்துல நான் வாசிக்கிறேன். முதலாவதா, பின்பு அவர்கள் கடலுக்கு அக்கறையிலுள்ள கதரேனருடைய நாட்டிற்கு வந்தார்கள். அவர் படவிலிருந்து இறங்கின உடனே அசுத்த ஆவியிலுள்ள ஒரு மனுஷன் பிரேத கல்லறைகளிலிருந்து அவருக்கு எதிராக வந்தான். அவனுடைய குடியிருப்பு கல்லறைகளிலே இருந்தது. அவனை சங்கிலிகளினாலும் கட்ட ஒருவனாலும் கூடாதிருந்தது.
அவன் அநேக தரம் விலங்குகளினாலும் சங்கிலிகளினாலும் கட்டப்பட்டிருந்தும் சங்கிலிகளை முறித்து விலங்குகளை தகர்த்து போடுவான். அவனை அடக்க ஒருவனாலும் கூடாதிருந்தது. அவன் எப்பொழுதும் இரவும் பகலும் மலைகளிலும் கல்லறைகளிலும் இருந்து கூக்குரலிட்டு கல்லுகளினாலே தன்னை காயப்படுத்தி கொண்டிருந்தான். இங்க ஒரு சம்பவம் எழுதப்பட்டிருக்கு. நான் கொஞ்சம் அந்த சம்பவத்துல பாதி நான் உங்களுக்கு வாசிச்சு காமிச்சேன். அந்த சம்பவம் என்ன அப்படின்னா, இயேசுவும் அவருடைய சீஷர்களும் ஒரு நாட்டிற்கு வராங்க. அந்த நாட்டு கதரேனருடைய நாடு அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு. ஒரு இன மக்கள் அந்த இடத்துல வசிச்சு கொண்டு இருக்கிறாங்க. அந்த இடத்திற்கு இயேசுவும் அவருடைய சீஷர்களும் வராங்க. இயேசு அங்க வரும்போது அவருக்கு எதிராக வந்து ஒரு மனுஷன் வரான். அவன் எப்படி வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, அசுத்த ஆவி உடைய ஒரு மனுஷன் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பொதுவா வந்து பிசாசு பிடித்த மனிதன் அப்படின்னு நமக்கு சொன்னா அப்படின்னா, நம்ம வந்து நம்மளோட நினைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா, எப்பவுமே வந்து பொசஸ்டா இருப்பான், அது வந்து எப்பவுமே ஒரு மாதிரி சுத்திக்கிட்டு இருப்பான். பார்க்கும்போது நமக்கு வந்து பிசாசு பிடித்தது பிசாசு அப்படின்னா நம்ம மனசுக்குள்ள எண்ணங்கள்லாம் இருக்கும், இப்படிதான் இருப்பான், இப்படிதான் வந்து பிசாசு போராடும் அப்படின்லாம் இருக்கும். இங்க எப்படி எழுதப்பட்டிருக்கு அப்படின்னா, இங்க ஒரு பிசாசு பிடித்த ஒரு மனிதன் இருந்தான். அவனுக்கு என்ன மாதிரி காரியங்கள் அவனுடைய வாழ்க்கையில இருந்தது அப்படின்னா, அவனுடைய குடியிருப்பு கல்லறையில இருந்தது. அப்ப எப்பவுமே அவன் வீட்டுல இருக்க மாட்டான். எங்கேயோ ஒரு இடத்துக்குள்ள எங்கேயோ ஒரு வனாந்திரமோ எங்கேயோ ஒரு கல்லறையோ அங்க போய் அவன் வந்து தங்குவான் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு. அடுத்தது அவன் என்ன பண்ணுகிறவனா இருந்தா, எல்லாரும் அவனை வந்து அடக்கி வைக்கணும், அவனை எப்படியாவது கட்டி வைக்கணும்னு அவங்க முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. ஆனா அவனை வந்து சங்கிலிகளால கட்ட முடியல. அவன் பெற்றோர் முயற்சி பண்ணியிருக்கிறாங்க, சுத்தி இருக்கிறவங்க முயற்சி பண்ணியிருக்கிறாங்க, ஆனா அதெல்லாம் முடியல. எவ்வளவோ பிரயாசப்பட்டு முடியல. அப்போ அவன் வந்து எங்கேயுமே அடங்காத ஒரு மனிதனா இருந்தான். அவனை அடக்க முடியலங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க, என் பிள்ளைய என்னால அடக்க முடியல, ரொம்ப கோவப்படுறான், அவனை எப்படி ஹேண்டில் பண்றதுன்னே எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி. அடக்க முடியாத ஒரு மனுஷனா இருந்தான். அவனை கட்ட முயற்சி பண்ணி பார்த்துருக்குறாங்க, வீட்டுல வைக்க முயற்சி பண்ணி பார்த்துருக்குறாங்க. இன்னும் எப்படி இருந்திருக்கிறான், அவன் சங்கிலிகளை முறிச்சு அவன் தப்பிச்சு போயிடுறான். அவன் எப்பவும் வந்து இரவும் பகலும் மலைகளிலிருந்து கூக்குரலிட்டு கொண்டிருந்தான். தனியா உட்காந்து நம்ம கத்தி கொண்டு இருக்க மாட்டோம். ஒண்ணு நம்ம சரீரத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும், அப்ப நம்ம வந்து கத்தி கொண்டுட்டு இருப்போம். இல்ல அப்படின்னா நம்ம போராட்டம் ஏதாவது யோசிச்சு ஏன் இப்படி நடந்துச்சு, எதுக்கு இப்படி நடக்கணும் அப்படின்னு சொல்லி யோசனையினால கூக்குரலிட்டு கொண்டு இருக்கலாம். ரெண்டு விஷயம், நம்ம ஏன் வந்து பொதுவா வந்து கத்த போறோம், நம்மளால தாங்க முடியாத பாரம் ஏதாவது இருந்தா நம்ம கத்தலாம். இல்ல சரீரத்துல ஏதாவது ஒரு வேதனை அப்படின்னா வந்து கத்தலாம். அப்படின்னா வந்து கத்துறவங்களா இருந்தாங்க. ஆனா வந்து இந்த மனுஷன் அப்ப கூக்குரலிட்டு கொண்டிருந்தான். அப்ப இந்த மனிதனுக்கு ஏதோ ஒரு போராட்டம் அவன் வாழ்க்கையில இருந்தது. அவன் சரீரத்துல இருந்திருக்கலாம், இல்ல அவனுடைய சிந்தையில இருந்திருக்கலாம், பயமா இருந்திருக்கலாம், என்ன செய்யறதுன்னு தெரியாத ஒரு சூழ்நிலை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில அவன் கூக்குரலிட்டு கொண்டிருந்தான். கல்லுகளினால தன்னுடைய சரீரத்தை காயப்படுத்தி கொண்டுதான், தன்னைத்தானே காயப்படுத்தி கொண்டிருந்தான். ஒரு சமயம் வந்து ஒரு சகோதரி வந்து சொன்னா, அவளுக்கு வந்து என்ன அப்படின்னா, அவங்க பாதத்துல வலி எடுக்குமா, பாதத்துல வலி, நிக்க முடியாது, தூங்கி முழிச்சு எந்திரிச்சோன்னா அவங்க பாதத்தை கீழே ஊன முடியாது, கீழே வந்து அவ்வளோ பாதத்துல அவ்வளோ வலி எடுக்கும். அப்போ என்ன பண்ணுவாங்க, அவங்களால நடக்க முடியாது, ரொம்ப நேரம் காலை நீட்டி உட்காந்துட்டு காலை வந்து ஊன முடியாது தரையில, அப்போ ஒரு வலி இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டா, அந்த வலியை மறக்க வைக்கிறதுக்கு நான் சில காரியத்தை செய்வேன். என்ன பண்ணுவேங்க, செங்கல் நல்லா கொதிக்க கொதிக்க சூடு காட்டி காலில் வைப்பேன், சூடு வைப்பேன். வலிக்காதாங்க? காலில் சூடு வச்சா என்ன ஆகும்? வலிக்கும், அது காயம் உண்டாகும். என்ன பண்ணுவீங்க? ஆமா, காலில் சூடு வச்சா வலிக்க தான் செய்யும். ஏன்னா செங்கலை சூடு ஏற்றி என் கையாலே பிடிக்க முடியாது, நான் துணியை வச்சு தான் நான் வந்து அதை தூக்கி காலில் வைப்பேன். அப்போ அவன் கால் வந்து வலிக்காதா? ஏற்கனவே வலிச்சிட்டு இருக்குல்ல, இந்த சூடு வந்து வைக்கும்போது எனக்கு பெருசா வலி தெரியாது, ஆனா காலில் பாதிப்பு இருக்கும், சூடு வச்ச பாதிப்பு காலில் வரும். ஆனா வந்து வலி என்ன செய்யறது, தாங்க முடியல. அப்போ சரீரத்தை பாதிக்க பண்ணுகிற ஒரு காரியம். இப்படிப்பட்ட பிரச்சனைகளால தான் வந்து இந்த வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிற மனுஷன் வந்து பாதிக்கப்பட்டிருந்தான். அப்போ அவனை வெளியே இருந்து பார்க்கும்போது எல்லாருக்கும் அவனை பார்த்தா அவனை லூசுன்னு சொல்லியிருக்கலாம், இல்லை இவன் வந்து பலவீனமான மனுஷன்னு சொல்லியிருக்கலாம், இவனுக்கு ஒரே வேதனைங்க அதான் கத்தி கொண்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கலாம். ஆனா நிஜத்துல பாருங்க, அவனுக்கு வந்து ஒரு பிசாசு போராட்டம். இன்னைக்கு ஒரு சாட்சியை நம்ம பார்த்தோம். அவங்க அப்பா அம்மா வந்து எவ்வளவோ கஷ்டப்பட்டிருக்காங்க. அவனுக்கு சாப்பிட முடியாது, தலைவலி, மயக்கம் போட்டு விழுந்துருவான். எங்கேயும் அவனை நம்பி நம்ம வெளியே அனுப்ப முடியாது, ஸ்கூலுக்கு போக முடியாது, எங்கேயுமே அனுப்ப முடியாது. அப்ப பெற்றோருக்கு வந்து எவ்வளோ ஒரு கடினமான சூழ்நிலை. பெற்றோர்கள் எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்தோம், எவ்வளவோ அவங்களால இயன்ற எல்லா காரியங்களும் செய்து முடித்து பார்த்தோம், ஒரு யூஸும் கிடையாது. மறுபடியும் அந்த பிரச்சனை பாதிப்புக்குள்ளதான் இருந்தது. அது மட்டும் இல்ல, அவனுக்கு மூச்சு திணறல் பிரச்சனை வேற இருந்தது. பார்க்கவே பயமா இருக்கும். திடீர்னு பண்ண என்னால மூச்சு விட முடியல, என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியல. இப்படிப்பட்ட சூழ்நிலையில அந்த மகன் வந்து இன்னைக்கு சாட்சி பார்த்தோம், பாதிக்கப்பட்டிருந்தான் அப்படின்னு வந்து அவங்க சொன்னாங்க. ஆனா என்ன ஆச்சு, அங்க இயேசு கிட்ட ஜெபித்தாங்க. ஜெபிக்கும் போது அவனை விட்டு அந்த பிசாசு அலக்கழித்து கொண்டு போனது. ஒருவேளை இந்த சாட்சியை நம்ம முதல்ல இருந்து கேட்கும் போது ஏதோ சரீரத்துல ஒரு பாதிப்பு, சரீரத்துல மூச்சு திணறலுங்க, சரீரத்துல வந்து அவனுக்கு தொண்டை வலி, தலைவலி, எதுக்கு போனாலும் மயக்கம் போட்டு விழுந்துருவான். ஸ்கூல்ல எல்லாம் சொல்லுவாங்க, அந்த பையன் கொஞ்சம் சிக்கான பையன், கொஞ்சம் பார்த்துக்கோங்க, எல்லாரும் பார்த்து தான் ஹேண்டில் பண்ணணும், இதுதான் இயல்பு, அப்படிதான் இருந்திருக்கிறான். ஆனா பாருங்க, அங்க ஜெபிக்கிற நேரத்துல ஒரு பிசாசு போராட்டம். அந்த பையன் பாதிக்கப்பட்டதுனால என்ன ஆகும், குடும்பத்துல சமாதானம் போகும். அந்த பையனுக்கு எந்த காரியத்தை குறிச்ச ஒரு நிம்மதி இருக்காது, எந்த காரியத்தை குறிச்ச ஒரு பிடிப்பு இருக்காது. இப்ப நம்ம சரீரம் நல்லா இருந்துச்சுன்னா நம்ம ஒரு வேளை வந்து ஆண்டவருக்கான காரியங்களை யோசிப்போம், நம்ம எதிர்காலத்தை குறிச்சு யோசிப்போம், எதிர்காலத்துல ஆண்டவருக்காக எப்படி நம்ம பிரகாசிக்கலாம்னு யோசிப்போம். எதிர்காலத்தை குறித்த ஒரு பிடிப்பு இருக்காது. இதுதான் பிசாசுக்கு வேணும். நம்ம எதிர்காலத்துல எதிர்காலத்தை குறித்த ஒரு பிடிப்பு, ஆண்டவரை குறித்த ஒரு பிடிப்பு எதுவுமே இருக்கக்கூடாது. குடும்பத்துல சமாதானம் இருக்காது, கணவன் மனைவிக்குள்ள சமாதானம் இருக்காது, பெற்றோர் பிள்ளைகளுக்கு நடுவுல வந்து எப்பவுமே வந்து நிம்மதியே இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை உருவாக்கி பிசாசு நம்முடைய சமாதானத்தை கெடுக்க போராடுவான். இந்த மாதிரி காரியம் நம்ம வாழ்க்கையில நடக்கும். ஒருவேளை இந்த நிகழ்ச்சியை நீங்க பார்த்து கொண்டு இருக்கலாம். ஒருவேளை என் சரீரத்திலயும் பாதிப்பு இருக்குங்க, எனக்கும் வந்து ஒரே டிப்ரெஷனா இருக்கு, எனக்கும் வந்து என்னை காயப்படுத்தாம என்னால இருக்க முடியல, ஒரு பிரச்சனை வர்றதுனால அதை சரி பண்ண முடியல, ஆனா எனக்கு வந்து ஒரு பாதிப்பு, இந்த மாதிரி ஒரு ஷார்ப்பான ஆப்ஜெக்ட்ஸ் வச்சு கை சரீரத்துல கீறி கொண்டேன் அப்படின்னா எனக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கு, எனக்கு கொஞ்சம் வசதியா இருக்கு, என் பலவீனம் தெரியல. அப்படிப்பட்ட சூழ்நிலையில ஒருவேளை நீங்க இருக்கலாம். இதெல்லாம் வந்து உங்களை மனமடிவாக்கவும், உங்களுக்கு வாழ்க்கை குறித்த ஒரு பிடிப்பு, இயேசு குறித்த ஒரு விசுவாசம் வரவிடக்கூடாதபடிக்கு பிசாசு உங்க வாழ்க்கையில போராடி கொண்டிருக்கிறான். இன்னைக்கு அவனுடைய தந்திரத்தை நம்ம மேற்கொள்ளணும். இதை இன்னைக்கு நீங்க மேற்கொள்ளும் போது உங்களுக்கு ஒரு விடுதலை கிடைக்கும். அதனால எதை குறிச்சும் சோர்ந்து போயிடாதீங்க. என்ன இது வியாதியா இருக்கு, எவ்வளவோ மருந்து மாத்திரை சாப்பிட்றேன், எதுவுமே நடக்க மாட்டேங்குது, எவ்வளவோ முயற்சி பண்றேன், எதுவுமே வாய்க்க மாட்டேங்குது, எப்ப பாரு எனக்கு இந்த பலவீனம் இருக்கு, எப்ப பாரு எனக்கு இந்த வியாதி இருக்கு, ஒரே போராட்டமா இருக்கு அப்படின்னு கொஞ்சம் நீங்க சோர்ந்து போய் உட்காந்துராதீங்க. இது பிசாசு கொண்டு வருகிற தந்திரம். உங்களுக்கு ஒரு வாழ்க்கை இருக்கு, உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார், உங்களை இயேசு கட்டுவிப்பார் அப்படின்னு விசுவாசத்தோட இன்னைக்கு நம்ம ஜெபம் பண்ண போறோம். இயேசு உங்களை இன்றைக்கு ஆசீர்வதிக்க போறார். இயேசு உங்களுக்கு இன்னைக்கு விடுதலை தரப்போகிறார். நம்ம ஜெபிக்கலாமா? நீங்க இருக்கிற இடங்கள்ல கண்களை மூடிக்கொள்ளுங்க, ஆண்டவரோட பேசுங்க. இயேசு தான் உங்களுக்கு விடுதலை தரணும். உங்க இருக்கிற சூழ்நிலை உங்களுக்கு தெரியும். ஒருவேளை உங்க பிள்ளைகளை குறித்து கவலையோட இருக்கலாம். நீங்க இன்னைக்கு ஜெபிங்க, இயேசு உங்களுக்கு அற்புதம் செய்ய போகிறார். தகப்பனே ஆண்டவரே அப்பா, நீங்க இந்த பிள்ளைகளோட பேசினதற்காக நன்றி. இயேசுவே, இந்த பிள்ளைகளோட நீங்க பேசி கொண்டு இருக்கிறீங்க, ஒவ்வொரு காரியத்தையும் நீங்க விளங்க பண்ணி கொண்டு இருக்கிறீங்கப்பா. இந்த பிள்ளைகளுக்காக நாங்க ஜெபிக்கிறோம்ப்பா. யார் நிமித்தம் அவங்க கலங்கி கொண்டு இருக்கிறாங்களோ, அவங்க பிள்ளைகள் குறித்த கவலையா இருக்கலாம், கணவரை குறித்த கவலையா இருக்கலாம், மனைவியை குறித்த கவலையா இருக்கலாம், ஆண்டவரே குடும்பத்தினரை குறித்த கவலையா இருக்கலாம்ப்பா. யார் யார் குறித்து அவங்க கலங்கி கொண்டு இருக்கிறாங்களோ, அவங்க வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்யுங்க ஆண்டவரே. அதிசயம் அவங்க வாழ்க்கையில நடக்கட்டும் ஆண்டவரே. அவங்க வாழ்க்கையில நீங்க கிரியை செய்யுங்க இயேசுவே. அவங்க நீங்க நன்மை செய்யறதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நாங்க ஜெபிக்கிறோம்ப்பா. பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு பிள்ளைகள் மேலேயும் உம்முடைய கரம் வைக்கப்படட்டும். பொல்லாத பிசாசு யாரையும் தொடாதபடிக்கு நீர் பாதுகாத்து கொள்ளுங்க. பிசாசின் வல்லமையிலும் அகப்பட்ட யாவரையும் நீர் விடுதலையாக்கின தேவன் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினாலே பொல்லாத பிசாசின் கிரியைகள் இந்த வீடுகள் ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை விட்டு வெளியேறட்டும், வீடுகளை விட்டு வெளியேறட்டும். உம்முடைய பிரசன்னம் ஒவ்வொரு பிள்ளைகள் மேல உண்டாகட்டும், வீடுகள்ல உண்டாகட்டும் அப்பா. நீர் ஆண்டவரே உதவி செய்யறதற்காக நன்றி. பிசாசு போராட்டங்கள் விலகட்டும், பில்லி சூனிய கட்டுகள் விலகட்டும் அப்பா. அப்பா டிப்ரெஷன் கட்டுகள் மறையட்டும், பயத்தின் ஆவிகள் வெளியேறட்டும் இயேசுவின் நாமத்தினாலே.
ஆண்டவரே, வேதனையை நிமித்தம் என்ன செய்யறதுன்னு தெரியாம அவங்க சரீரத்தை காயப்படுத்தி கொண்டு இருக்கிறாங்கப்பா. இயேசுவின் நாமத்தினாலப்பா அந்த காரியம் எல்லாம் மறையட்டும். உங்களுடைய சுகமளிக்கிற கரம் உச்சம் தலை முதல் உள்ளம் கால் வரை பாய்ந்து செல்லட்டும். சரீரத்துல ஒரு புது பலன் உண்டாகட்டும். நீர் விடுதலை கொடுக்கிறதற்காக நன்றி. இந்த பிள்ளைகளை நீங்க பாதுகாத்து கொள்ளுங்க. பொல்லாத பிசாசு இந்த பிள்ளைகளை தொடாதபடிக்கு, குடும்பத்தினரை தொடாதபடிக்கு, சமாதானத்தை கெடுக்காதபடிக்கு நீர் வேலியடைத்து பாதுகாத்து கொள்ளுங்க. எங்க ஜெபத்தை கேட்டதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தினால ஆமென். இயேசு ஜெபத்தை கேட்டிருக்கிறார், உங்களுக்கு விடுதலை கொடுத்துட்டார். அதனால உங்க அற்புதத்தை எதிர்பாருங்க. இயேசு உங்களோட இருப்பார். ஆமென்.
அன்பார்ந்தவர்களே, நிகழ்ச்சியை பார்த்தீர்களா? உங்களுக்கு மிகவும் ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். நீங்கள் பெற்றுக்கொண்ட நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் எங்களோடு பகிர்ந்து கொள்ள மறவாதிருங்கள். மீண்டும் மற்றொரு அற்புதத்தின் இரவு நிகழ்ச்சியில் சந்திக்கிறோம். அதுவரை கர்த்தருடைய கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென்.
For further details and prayer support, contact Jesus Redeems Ministries, Nalumavadi, Thoothukudi District, six two eight two one one. Our phone number zero four six three nine three five three five three five. Info at jesus redeems dot org. Our website w w w dot jesus redeems dot com. God bless you.